அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் உள்ள ஜாதகரின் தொழிலில் கடன் இருக்கும், வழக்கு இருக்கும். இந்த ஜாதகருக்கு LIC போன்ற காப்பீடு சம்பந்தப்பட்ட வேலை நல்லது. மேலும் இவர்கள் குவாரி, மண் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம். கழிவறை கான்ட்ராக்டுகள் எடுத்து இவர்கள் தொழிலை செய்யலாம். தங்களுடைய வியாபாரத்தில் பில் போடாத வியாபாரம் இவர்கள் அதிகமாக செய்வார்கள். இந்த ஜாதகர் அதிகமாக வட்டி கட்டுவார். ஆனால் செய்யும் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இவர்களுக்கு அனாதை இல்லம் அமைப்பது, அனாதைகளுக்கு உதவி செய்வது போன்ற விஷயங்களில் இந்த ஜாதகருக்கு ஆர்வம் இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து.